நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி. நம்ம சூர்யா சார் நடிச்சிருக்காரு கங்குவா படம். நானே போய் பார்த்துட்டு வந்தேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த கெட்டப்பு எல்லாமே நல்லா இருக்கு. நான் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தீவிர விஜய் அண்ணா ஃபேனாக இருந்தாலும் சூர்யாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கஷ்டப்பட்டு ராவு பகலாக நடித்து செலவு பண்ணி நடித்து கஷ்டப்பட்டு அந்த படத்தை விட்டுருக்காங்க. இவ்வளோ ஈஸியாக உள்ள நான் பூந்து போய் பார்த்தேன். ஃபுல்லாக எல்லாம் ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். கங்குவா தூக்கு போட்டு தொங்கவா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி வச்சுருக்கீங்களாடா. ஏண்டா அவன் நகையாடமான வச்சு அதை வச்சு குண்டாமணிலேருந்து எல்லாத்தையும் அடவுக்கு வச்சு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணால் அதை வந்து பிடிக்காத சில பேர் எல்லாம் கங்குவா தூக்கு போட்டு தொங்குவா அப்படி இப்படின்னு சுத்த வேஸ்ட்டுன்னு இப்படி ட்ரோல் பண்ணி இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, உங்களுக்கு பொழப்பே இல்லையா? ஒருத்தர் வந்து படத்தை 2 வருஷமா ஒரு படமே நடிக்கலை, இப்போதான் ரிலீஸ் ஆயிருக்குது. பார்த்தோமா சந்தோஷமா இருந்தோமான்னு அதை விட்டுட்டு அந்த படத்தை குறை கண்டு அந்த படத்துல உங்களுக்கு என்னடா குறை இருக்கு கமெண்ட் பண்றீங்க நீங்க, சரியா? அந்த படத்துல உங்களுக்கு என்ன கருத்து உங்களுக்கு பிடிக்கல? அந்த படம் நல்லா தானே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஷோவை போய் பார்த்துட்டு வந்தேன்டா. அந்த படத்துக்கு என்ன குறைச்சல? அந்த படம் நல்லா இருக்கு, சரியா? இதுல வேற வந்து ட்ரோல் பண்ணி அது பண்ணி இது பண்ணி ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்களா. ரொம்ப ஒருத்தன் படத்தை நடி அவன் உழைப்பு அவன் கையில தான் இருக்கு, சரியா? ஈஸியா 500 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு தேட்டரில் போய் உட்காந்துட்டு சரி அவர் பிடிக்கலன்னா எதுக்கு போய் தேட்டரில் போய் படம் பார்க்குறீங்க? அவர் பிடிக்கலன்னா எதுக்குடா போய் பார்க்குறீங்க? எதுக்கு போகிறது? யாருன்னா வந்து மைக்கு பிடிச்சிட்டு வந்தா அதை வச்சு மைக்கு பிடிக்கிறவங்ககிட்ட அந்த படத்தை கலாய்க்கிறது, கங்குவா தூக்கு போட்டு தொங்கவா அப்படி இப்படின்னு ஊற்றி மூடிடுச்சு, அதாயிடுச்சு இதாயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க, சரியா? இது ரொம்ப தப்பு, தவறு. அவர் படத்துக்கு என்ன குறைச்சல? அவர் படம் நல்லா தான் இருக்கு, சரியா? செம ஹாப்பியாக தான் இருக்கு. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த படம் மேற்கொண்டு வெற்றி அடைஞ்சு 100 நாள் ஓடணுங்கிறதுக்காக நான் அந்த கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், சரியா? சூர்யா சார் என்னைக்குமே நல்லா தான் படத்தை கொடுப்பாரு, சரியா? உங்களுக்கு என்னடா தெரியும்? மானங்கட்ட பேர் சில பேருக்கு சொல்றேன், இந்த படத்தை கழுவி கழுவி மைக்கை பிடிச்சி அதுல பேட்டிங்கிற பேர்ல படத்தை ஒரு படத்தை ஊத்தி மூடுறீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்குறேன். படம் எனக்கு பிடிச்சிருக்கு, என் மனசாட்சிப்படி எனக்கு நல்லா தானே இருக்கு படம், கங்குவா படம், சரியா? அது ஏன் கொச்சப்படுத்துறீங்க? நான் கேட்குற கேள்வி இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல விரும்பல, சரியா? தயவு செய்து ஒருத்தர் மனசை வந்து புண்படுத்துற மாதிரி வந்து பேசாதீங்க, சரியா? இப்போ கூட ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன், என்னது ஏதோ ஃபைனான்சியல் ப்ராப்ளம், 75 கோடி ஏதோ லாக் ஆயிடுச்சு, அதாயிடுச்சு. அது எனக்கு ஃபுல்லாக விவரம் சொல்ல தெரியல. ஆனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும்னு எனக்கு நல்லாவே தோணுது, என் மனசுக்கு தோணுது. சரியா? அந்த படம் நல்லா தான் இருக்குது. தேட்டரில் போய் பார்க்காதவங்க போய் பாருங்க, சந்தோஷமா ஃபேமிலியோட போய் பார்த்துட்டு வாங்க. நல்லா தான் இருக்குது அந்த படம். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, நான் பார்த்துட்டு வந்தவங்க நான் சொல்கிறேன். அந்த கெட்டப்பெல்லாம் எனக்கு உன் கண்ணுக்குள்ளேயே இருக்குது அந்த படம். சரியா? தேட்டரில் போய்.